Hi friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம சேனலில் என்ன பார்க்க போறோம்னா ஒரு சூப்பரான ஆட்டு ரத்த பொரியல் எப்படி செய்யறதா பார்க்க போகிறோம். வீடியோ ஃபர்ஸ்ட் டைமாக பார்க்குறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் ஸ்கிப் பண்ணி வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஆட்டு ரத்தத்தை வந்து நம்ம க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து வீடியோ எடுக்கிறது தெரியாமல் அங்கே க்ளீன் பண்ணும்போதே கையால் பிசைஞ்சிட்டேன். நமக்கு ஆட்டு ரத்தம் வந்து நல்லா கேக் மாதிரி தான் இருக்கும். நம்ம வந்து என்ன பண்ணணும்னா கட்டிகள் இல்லாமல் நல்லா கையை விட்டு நல்லா நம்ம வந்து பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வெந்து வரும். அதுக்காக தான் ஆட்டு ரத்த பொரியல் செய்யறதுக்கு எப்போவுமே நல்லெண்ணெயும் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணணும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கோங்க. ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா ஹீட் ஆன பிறகு அதில் கண்டிப்பாக நல்லெண்ணெயை மட்டுமே சேருங்க. அப்போ தான் டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடான பிறகு அதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வறுபட்டதும் அதில் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் எப்படி சொன்னோன்னா அதே மாதிரி சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நான் காரத்துக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு 2 பச்சை மிளகாயை 4ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கரைசி ரெடி பண்ணி வச்சிருக்கிற அந்த ஆட்டு ரத்தத்தை அதில் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்த பிறகு நம்ம சிம்லே வச்சு அதை வந்து அந்த நம்ம சேர்த்துருக்கிற தண்ணி எல்லாமே ட்ரை ஆகிற வரைக்கும் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம அதில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு வந்து அந்த பிளட்டோட அந்த கவிச்ச ஸ்மெல் அதெல்லாம் இல்லாமல் நமக்கு சாப்பிட நல்லா இருக்கும். அதுக்காக தான் ஒரு 15 நிமிஷத்துக்கு தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வேக விடுங்க ரத்த பொரியலை. அப்போ தான் நமக்கு முட்டை பொடி மாஸ் மாதிரி நமக்கு நல்லா சூப்பராக இருக்கும். அது இந்த ரத்தம் வந்து அவ்வளோ உடம்புக்கு நல்லது. வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு பெரியவங்களுக்கு எல்லாருக்குமே செஞ்சு கொடுக்கலாம். அதுக்கப்புறம் அதில் கொஞ்சமாக கொத்தமல்லி, அதில் லைட்டாக மிளகுத்தூள் தூவிக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் வேணும்னா நீங்கள் வந்து தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் வேணான்னு நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் எனக்கு ரத்த பொரியலுக்கு வந்து தேங்காய் சேர்த்து சாப்பிட்டாதாங்க எனக்கு பிடிக்கும். அதனால் நான் தேங்காய் சேர்த்துக்கிட்டேன். அவ்வளவுதாங்க, நம்மளோட சூப்பரான ரத்த பொரியல் வந்து பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்கள் உங்கள் வீட்டில் உள்ளவங்க செஞ்சு கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதாங்க. சேனல் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.